அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வரும் சமயபுரத்து ஆத்தா. அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வரும் சமயபுரத்து ஆத்தா. அவ அருள்மிகு சன்னதியில் ஒரு முறை வந்தாக்கா துன்பமெல்லாம் பறந்திடும் மாத்தா. அவள் அருள்மிகு சன்னதியில் ஒரு முறை வந்தாக்கா துன்பமெல்லாம் பறந்திடும் மாத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். எங்கும் நிறைந்தவளா எங்க முத்து மாரியம்மா, எல்லோரையும் வாழ வைப்பா சமயபுரத்து மாரியம்மா. எங்கும் நிறைந்தவளா எங்க முத்து மாரியம்மா, எல்லோரையும் வாழ வைப்பா சமயபுரத்து மாரியம்மா. காத்தாயி நம்மளே காத்து வருவா, காத்தாயி நம்மளே காத்து வருவா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். உலகமெல்லாம் படைத்தவளே ஓம் சக்தி தாயே ஈஸ்வரியே, உலகமெல்லாம் நிறைந்தவளே ஓங்கார பொருளே உமையவளே, அம்மா தாயே பார்வதி. ஊருக்குள்ள பேர் உனக்கு நீ வீட்டிருக்க நிழல் இருக்கு. ஊருக்குள்ள பேர் உனக்கு நீ வீட்டிருக்க நிழல் இருக்கு. படபடக்கிற சிலு சிலுக்கிற தாயே உந்தன் உருவம் எல்லாம் வர வைக்கிற வைக்கிற தாயே உந்தன் கோலம்.
உலகமெல்லாம் படுபவனே தாயே ஈஸ்வரியே, அம்மா தாயே பார்வதியே, உலகமெல்லாம் நிறைந்தவனே ஓங்கார பொருளே உமையவனே.
அம்மா தாயே, அம்மா, இந்த கல்வி காத்தானோ சாதாரண மானிட பிறவி.
கல்வி காத்தார்.
ஓரிரவில் ஆலயம் அமைப்பது அப்பேற்பட்ட சுலபமான காரியம் ஒன்றும் கிடையாது தாயே.
அப்படியா?
ஆகையால் இந்த கல்வி காத்தானாகப்பட்டவன் ஓரிரவில் ஆலயம் அமைக்க வேண்டும் என்றால் எனக்கு உறுதுணையாக நீங்கள் இருக்க வேண்டும்.
ஏ அப்படியா?
அது மட்டுமல்லாது வன்னி மரத்தை ஆலயத்தின் எதிரே நீங்கள் நட சொல்லியிருக்கின்றீர்கள்.
பிறகு? ஆமா.
அந்த வன்னி மரம் எங்கு உள்ளது என்று எனக்கு தெரியாது தாயே. தாங்கள் உரைத்தால் இந்த கல்வி காத்தானாகப்பட்டவன் அறிந்து தெரிந்து புரிந்து அந்த வன்னி மரத்தை கொண்டு வருவேன் தாயே.
அப்படியா? கல்வி காத்தார், ஓர் இரவிலே ஆலயம் எழுப்பி என் எதிரே வன்னியமரம் வைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த வன்னியமரம் எங்கே இருக்கிறது என்று கேட்கிறாயா?
தாயே,
அது எங்கே இருக்க தெரியுமா?
உண்மைதான் தாயே. எங்கே தாயே?
வானவராயன் கோட்டையில் இருக்கிறது.
வானவராயன் கோட்டை. அந்த வானவராயன் கோட்டைக்கு நான் செல்ல வேண்டுமா?
அது மட்டும் அது மட்டும் கிடையாது, அங்கே செல்வதற்கு சாத்தியம் கிடையாது. ஏழு வாயற்படியிலே ஏழு வீரர்கள் காவல் கொண்டிருக்கிறார்கள்.
ஏழு வாயற்படி உள்ளது.
ஆமா, அந்த ஏழு வாயற்படியிலே ஏழு வீரர்கள் காவல் கொண்டிருக்கிறார்கள்.
யாரா தாயே?
முதல் வாயற்படியில் வீர ஆஞ்சநேயன், இரண்டாவது வாயற்படியில் வீர ஐயனாரப்பன் அப்படி என்று சொல்லக்கூடிய ஏழு வீரர் காவல் கொண்டிருக்கிறார்கள்.
வீர ஆஞ்சநேயர், வீர ஐயனாரப்பன்.
இவர்களை சமாளித்துதான் நீ உள்ளே சென்று அந்த வன்னிய மரம் எடுத்து வந்து என் எதிரே வைத்து நீ கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும்.
தாயே, முன்பு உரைத்தது போல் அந்த ஏழு பேரையும் நான் சமாளித்து அந்த வன்னிய மரத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் அவர்கள் தெய்வீக பிறவி, நான் மானிட பிறவி.
என்ன? ஆமா, அது மட்டும் கிடையாது, அந்த வன்னிய மரம் எடுப்பதற்கு நீ தனிமையில் செல்ல வேண்டாம். உனக்கு உறுதுணையாக ஒருவர் உறுதுணையாக வருவார்.
எனக்கு உறுதுணையாகவா?
ஆமா, வானவராயன் மகள் ஒருவள் இருக்கின்றாள்.
யார் தாயே?
அவள் துணை கொண்டுதான் நீ அதை எடுக்க செல்ல முடியும்.
யார் தாயே? அப்படியா தாயே?
ஆமாம். என்ன?
தாங்கள் துணை இருந்தால் எப்பேற்பட்ட காரியத்தையும் நான் சாதிக்கின்றேன் தாயே.
அப்படியா?
நீங்கள் உரைத்த பிரகாரம் அந்த வானவராயன் மகளை நான் எப்படி சேர வேண்டுமோ சேர்ந்து அந்த வன்னிய மரத்தை கவர்ந்து கொண்டு வந்து அந்த ஏழு வீரர்களையும் ஜெயித்து ஓரிரவில் ஆலயம் அமைத்து சூரிய உதயத்திற்குள் அந்த வன்னிய மரத்தை ஆலையின் எதிரே நட்டு தாங்களுக்கு கும்பாபிஷேகம் நிச்சயமாக உங்கள் துணை இருந்தால் இந்த கல்வி காத்தானாகப்பட்டவன் செய்வேன் தாயே.
அப்படியா? சரி, அந்த ஏழு வீரர்களை வெல்ல முடியாது உன்னால். ஆகையால் நீ ஒரு மானிடன். அப்படி இருக்கும் பொழுது இதோ என்னுள் இருக்கும் சக்திகளை உனக்கு நான் தருகின்றேன். ஓ அனைவரும் வெல்வதற்காக இந்த வீர வாளையும் இந்த வீர ஜாட்டியும் உனக்கு நான் பரிசாக தருகின்றேன். வென்று வா. அந்த வன்னிய மரம் கொண்டு வந்து என் எதிரே வைத்து கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும். நான் சென்று வரட்டுமா?
தாயே, ஒருவேளை அந்த ஏழு வீரர்களையும் என்னால் வெல்ல முடியவில்லை என்றால் தாயே என்று ஒரு குரல் கொடுப்பேன்.
வெல்ல முடியவில்லை என்றால் அப்படியா?
அப்பொழுது இந்த கல்வி காத்தானை காக்க தாங்கள் ஓடோடி வர வேண்டும்.
கல்வி காத்த உனக்கு ஆபத்து ஒன்று நேர்ந்தால் அம்மா என்று ஒரு குரல் கொடு.
தாயே,
அடுத்த நிமிடமே முன் தோன்றி உன்னை காப்பது என்னுடைய கடமையாகும்.
அப்படியே ஆகட்டும் தாயே.
நான் சென்று வரட்டுமா?
தாங்கள் சித்தமே என்னுடைய பாக்கியம்.
கடமையில் முக்கியம்.
அப்படியே ஆகட்டும் தாயே. ஆமாம், இதோ நாம் செய்த தவறுக்காக இப்பொழுதே செல்கின்றேன். வானவராயன் கோட்டைக்கு சென்று அந்த வன்னிய மரத்தை கவர்ந்து வர வேண்டும். அந்த ஏழு வீரர்களையும் ஜெயித்து அந்த வானவராயன் மகளை எப்படி சேர வேண்டுமோ ஆசை வார்த்தை மூட்டி அவளை என் வலையில் சிக்க செய்து அந்த வன்னிய மரத்தை கவர்ந்து கொண்டு வந்து ஓர் இரவுக்குள் ஆலயம் அமைத்து சூரிய உதயத்திற்குள் கும்பாபிஷேகத்தை முடித்தாக வேண்டும். இப்பொழுதே புறப்படுகிறேன்.